அடேங்கப்பா, பெர்ஃப்யூம் எல்லாம் எடுக்கிறாரே.
பெர்ஃப்யூம்ல இல்லைம்மா, இப்போ ஜென்ரலாக நம்ம வெளியில கிளம்புறோம் அப்படின்னும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு சென்ட் அடிப்போம், டியோட்ரண்ட் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆ. ஆமா ஆமா.
ஸோ இது வந்து இறைவன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ஆ
சாப்பிட்ட உடனே 80 வயசு தாத்தா ஒரு 30 வயசு ஆளா மாறிட்டார்.
ஆ.
அவ்வளோ யங்காயிடுச்சு.
எங்க ஆயிட்டாரு?
எங்க மாறிட்டார்
ஓ
ஆமா, ஸ்கின் எல்லாம் மாறிடுச்சு.
உடனே? ஆமா, சுருக்கம் கிருக்கம் எல்லாம் போய் எங்க மாறி தலைமுடியெல்லாம் மாறி போச்சு. உடனே அவர் என்ன பண்றாரு,
அப்பா.
இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு இப்படி கையில தேய்ச்சிட்டு நம்ம உடம்புல அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல ரெண்டு புருவம் இல்ல புருவ மத்தியில அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து மணி அட்ராக்ஷன் அஞ்சனம்னு பேரு, பணத்தை ஈர்க்கக்கூடிய அஞ்சனம்.
ம். இருக்க.
இப்ப நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஸோ இது வந்து 138 மூலிகையில பண்ண ஊதுபத்திமா ஒரு நாளைக்கு ஒன்னே ஒண்ணு தான் ஏத்தணும்.
ஓகே
ஸோ இதுல வந்து நம்ம இந்த ஒரு காம்போ, இது தனியா வேணாலும் வாங்கிக்கலாம், காம்போல வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஒரு ஊதுபத்தி பேக்கெட் வந்து 100 ரூபாய் வரும். இல்ல 18 ஸ்டிக் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒன்று தான் ஏத்தணும்.
ஒன்று தான் ஏற்றணும்.
இது பேருங்கம்மா, ட்ரெஸ்ல அண்டர் ஆர்ம்ல பூசிட்டு போனா போதும். இதோட வாசனை வந்து எதிரில் இருக்கிறவங்கள நமக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா நம்ம மாதிரி அவங்களும் ஒரு கிரகத்தினால தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த இதுல நமக்கு மாற்றம் கொடுக்கும் இது.
ஓகே.
ஸோ ஒரு 48 நாள் நடுவில் கேப் விட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த 48 நாள் காலையில சாயங்காலம் 2 வேளை விளக்கேற்றி ஊதுபத்தி சாம்பிராணி அலற காட்டிட்டாங்கன்னா அந்த வீட்டுல நிச்சயமா ஒரு மாற்றம் நடக்கும். இது சேலஞ்சிங்காவே சிருஷ்டி ஒளியிலிருந்து கொடுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை கொதிக்க வச்சு குடிச்சோம்னா நமக்குள்ள இருக்கிற அந்த கஞ்சிஷ்டி செய்வினை தீவினைகளால நம்ம உடம்பு பாதிக்கப்பட்டிருந்தா எப்படி சுகர் வந்தா எல்லா உறுப்புகளும் பாதிக்குதோ அது மாதிரி தீவினைகள் வந்து நம்ம உறுப்புகள் பாதிக்கும்.
ஆ ஆ.
சில பேர் பார்த்தா ஜுரம் வரும், சில பேர் பார்த்தா தலைவலிக்கும், சில பேர் பார்த்தா அடா இவங்க கிட்ட பேசவே கூடாதுடா, இனிமேல் இவங்களை பார்க்கவே கூடாதுன்னு விருப்பம் வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது சரி பண்ணி கொடுத்துரும்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி.
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா நீங்க வந்ததுல மகிழ்ச்சி. வாங்க, உள்ள வாங்க, பாக்க.
ஆமா
எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு டிவைன் ஸ்பிரிச்சுவல் நிறைஞ்ச ஒரு கடைக்குள்ளார வர்றது எனக்கே ரொம்ப சந்தோஷம். அதனால தான் நீங்கள் கேட்ட உடனே ஒரு செகண்ட் கூட யோசிக்கவே இல்லை. நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணமே வந்து நீங்கள் சொன்னதே வந்து நிறைய விளக்குகள்லாம் வச்சிருக்கிற கடைன்னு தான் சொன்னீங்க. கண்டிப்பாக விளக்குன்னாவே நமக்கு வந்து டிவைன் தானே இல்லை?
ஆமா,
ஸோ அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. ஓகே, நம்ம போவோம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு தான் நினச்சி வந்திருக்கேன்.
கண்டிப்பா சந்தோஷம்
ஓகே,
கண்டிப்பா கடவுளோட அனுகிரகத்தினால எங்களுக்கு தெரிஞ்சதை இன்னமும் கண்டிப்பா சொல்றோம்.
சொல்றோம்.
நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்லாம் வந்து கரண்ட்ல இருக்கிறவங்க. அதனால எங்களெல்லாம் விட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. அது தெரிஞ்சு
அனுபவம் நிறைஞ்சது நீங்க. நாங்க வந்து ஒரு சிஷ்யங்கள் மாதிரி குட்டி குட்டி இப்பதான் வளர்ற.
கத்துட்டு இருக்கோம்.
ஆமா
லேட்டஸ்டா இருக்கிறது தானேப்பா டிஜிட்டல்லு.
ஆமா,
அதனால நீங்கெல்லாம் டிஜிட்டல் காலத்துல இருக்கிற பிள்ளைங்க, நீங்க சொல்றதை நாங்க தெரிஞ்சுக்கிறோம். வாங்க
ஆமா வாங்க.
வாங்கம்மா வாங்க.
வாங்க வாங்க.
அம்மா, இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பரிகார பூஜை பொருட்கள்.
ம் ம்
இப்போ நார்மலா ஒரு ஷாப்ல போய் நம்ம பொருள் வாங்குறது அப்படின்றது இல்லாம இங்க வரக்கூடிய பொருள் எல்லாமே நம்ம புவனேஸ்வரி பீடம் இருக்கு, அங்க பூஜை பண்ணி முறைப்படி பூஜை பண்ணி மந்திர உரு கொடுத்து எடுத்துட்டு வரக்கூடிய எல்லா பரிகார பூஜை பொருட்கள் தான்.
ம் கண்டிப்பா பேசியே ஆக வேண்டிய ஒரு விஷயம். அடே எங்க அப்பா பெர்ஃப்யூம் எல்லாம் எடுக்கிறாரே.
பெர்ஃப்யூம்ல இல்லைம்மா, இப்போ ஜென்ரலாக நம்ம வெளியில கிளம்புறோம் அப்படின்னும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு சென்ட் அடிப்போம், டியோட்ரண்ட் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆ ஆமா ஆமா.
ஸோ இது வந்து இறைவன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்போ ஒரு கோவிலுக்கு போகும்பொழுது ஒரு விநாயகர் கோயில் போறோம்னா அருகம்புல் வாங்குவோம், ஒரு சிவன் கோயில் போனால் வில்வம் வாங்குவோம், ஒரு பெருமாள் கோயில் போனால் துளசி வாங்குவோம்.
ஆ வில்வம் வாங்குவோம், துளசி.
அப்போ அந்தந்த தெய்வத்துக்கு அந்தந்த பொருள் கொடுத்தாதான் அந்த தெய்வம் மகிழ்ந்து நமக்கு தருது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஒவ்வொரு கிரகமும் ஒரு தெய்வம் வந்து அதிபதியா இருக்கு. ஒரு நவகிரகத்துக்கு ஒரு ஒரு தெய்வம் வந்து அதிபதியா இருக்கு.
ஆ ஆ
இது வந்து ஒவ்வொரு மலர் இதழ்ல இருந்து எடுக்கக்கூடியது. இதுக்கு பேர் வந்து தெய்வ வசிய குழம்புன்னு பேருங்கம்மா. ட்ரெஸ்ல அண்டராம்ல பூசிட்டு போனா போதும், இதோட வாசனை வந்து எதிரில் இருக்கிறவங்கள நமக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா நம்ம மாதிரி அவங்களும் ஒரு கிரகத்தினால தான் இருப்பாங்க. ஸோ அந்த இதுல நமக்கு மாற்றம் கொடுக்கும் இது.
ம் ஓகே.
இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயில கொடுத்துட்டு இருக்கோமா. வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுறோம்னா இன்னர்ல போட்டுக்கணும், மற்ற ட்ரெஸ் போட்டோம்னா ட்ரெஸ்ல அப்படியே டேரக்டா அப்ளை பண்ணிக்கலாம் அண்டராம்ல.
ம்
இது வந்து ராஜ வசிய குழம்புன்னு பேரு.
அப்பா
ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய மூலிகையில இருந்து எடுக்கிறது. நிறைய நம்ம கடையில இருந்து இதுதான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
அப்பா அப்பா.
1000 ருபீஸ் ரேஞ்சில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இறை அருள் பெறன்னு சொல்லிட்டு இப்போ கருங்காலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி விக்கிரகங்களை எப்படி கிளென்ஸ் பண்றது நிறைய பேர் தெரியலன்னு கேட்குறாங்க இல்லைங்களா, அதுக்கான ஆயில் இது.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ
ஸோ இறைவனோட அனுகிரகத்தை முழுமையா பெற்றுத்தரக்கூடிய ஆற்றல் இதுக்கு உண்டு.
அப்பா அப்பா, ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்மெல்லு இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா தசாங்கம்னு சொல்லுவாங்க. தசாங்கம் வந்து பவுடரா நீங்க பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்கேன்.
சில பேருக்கு அந்த ஸ்மோக் அலர்ஜின்னு வரும், இந்த டஸ்ட் அலர்ஜி மாதிரி இந்த புகை எதனால வெளியில விடாங்க, ஐயோ எங்க வீட்டில் இதெல்லாம் பண்ணாத எனக்கு பிடிக்கல அப்படின்னு சண்டை வரும்.
ஆ
ஸோ கடவுளை கும்பிடும் போது நிம்மதி இருக்கணுமே தவிர்த்து சண்டை வரக்கூடாது. வீட்டில் இருக்கணும்னு ஆசை இருக்கணும். இப்போ உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு வீட்டில் ஒரு மனைவி காலையில வேலைக்கு போயிட்டு கணவர் வீட்டுக்குள்ள வராருன்னா நல்ல முகம் அலம்பி தலையில பூ வச்சுட்டு இன்முகத்தோட வாங்க, இன்னைக்கு என்னங்க நாள் நல்லபடியா போச்சா, அவரு ரொம்ப கோவமா இருந்தா கூட அவரை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு தெரியணும் மனைவிக்கு.
ம் ம் ம்
இவங்களும் வா வா எடுத்து போய் உள்ள வை, தோசை சுட்டு இருக்கேன், தோசை சுடுமா இட்லி சுடுமா, இட்லி இருக்கா அப்போ எடுத்து சாப்பிட்டு போ அப்படின்னம்னா வீட்டில் இருக்கணும்னு தோணாது. அந்த மனைவி பார்த்தாலும் கோவம் கோவமா வரும்.
திரும்ப ஆஃபீஸ்க்கே போயிடலாம், ஆஃபீஸரே பெட்டர்ன்னு தோணும்.
ஆமா, ஆபீஸ் அல்ல ஆபீஸ் போனா அங்கதான் அவன் திட்டுறானா, வீட்டுக்கு வந்து இவனும் திட்டுறானா இந்த ஆயிடும். ஸோ இது வந்து நமக்கு வந்து நல்ல வைப்ரேஷன், நல்ல நம்ம வீடு வந்து சில்னஸ் கொடுக்கும். இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா தசாங்கம்.
அப்பா அப்பா.
அந்த ஸ்மோக் ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி கூட
ஆ ஆ
இதை யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சனங்கள்ல இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ராஜவசிய குழம்பு காட்டினேன் இல்லைம்மா, அந்த ராஜவசிய குழம்பு வந்து ஒரு காம்போவாகவே நம்ம கொடுக்குறோம்.
ம்
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க டெஸ்டிங் கூட எடுத்துக்கோங்க.
ம்
எடுத்து நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் நீங்க இந்த காம்போல போங்க அப்படின்ற மாதிரி தான் வச்சிருக்கோம்.
ம்
இது ஒரு மை, எந்திரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜவசிய குழம்பு வந்துடும்.
ம்.
இந்த மை வந்து ரெண்டு புருவம் இல்லை புருவம் மத்தியில் வைக்கணும். இந்த எந்திரத்தை வந்து பேக்கெட்ல, மேல் பேக்கெட்ல இல்லை கொண்டு போகக்கூடிய பேக்ல.
இது என்ன எந்திரம் இது?
இது வந்து காரியத்தை சித்தி பண்ற எந்திரம். நம்மளே மந்திர உரு கொடுத்து கட்டிடுவோம். இது எந்த சூழ்நிலையும் பிரிக்க கூடாது.
ஓகே ஓகே ஓகே.
இதோட நறுமணம் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆப்போசிட் பர்சனா நமக்கு சாதகமா மாத்தி தரும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு இது இருக்கு.
அப்பா, நான் போட்டுன்னு அந்த பெர்ஃப்யூமே போயிடுச்சு. இல்லை,
அந்த அளவுக்கு வாசனை கம கமன்னு
இல்ல இல்ல இன்னுமே நிறைய ஆயில் இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு. ஆ அப்பா, ம் அது
இது வந்து நமக்கான ஆயில். இன்னும் சாமிக்கு, அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்றதுக்கு நிறைய இருக்கு.
அப்பா, நல்ல ஸ்மெல்.
தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து அந்த வாசனையில தான் இருக்கும்.
ஆ ஆ வாசம். அதனால தான் மலர்களே வைக்கிறோம் கடவுளுக்கு.
அதாவது இல்ல, இறைவன் வந்து ரெண்டு விதத்துல பார்க்கணும். ஒண்ணு வெளிச்சம், இன்னொன்னு நறுமணம். அது கொஞ்சம் தரங்கக்கா பாருங்க.
நேரம்.
இது வந்து புனுகு அரகஜால இருந்து ரெடி பண்றது.
ம்.
இந்த மோதிர விரல காட்டுங்களேன், மோதிர விரல் இதை எப்படி காட்டுங்கம்மா, நகையை வச்சிருக்க மாதிரி.
ஓகே ஓகே ஓகே. ஓ ஆ பா, உங்க பெர்ஃப்யூம் டாமினேட் பண்ணுதுப்பா, எதையும் மோராதன்ற மாதிரி.
இதுல ஸ்மெல் பாருங்க.
அப்பா,
இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு இப்படி கையில தேய்ச்சிட்டு நம்ம உடம்புல அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல ரெண்டு புருவம் இல்ல புருவ மத்தியில அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து மணி அட்ராக்ஷன் அஞ்சனம்னு பேரு.
ம் இருக்க.
பணத்தை ஈர்க்கக்கூடிய அஞ்சனம். இப்போ நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வாசகால் வச்சிருப்போம். வாசகால்லாம் நம்ம பாத்தீங்கன்னா இது வச்சிருப்போம், தேக்கு மரத்துல எல்லாம் வச்சிருப்போம். எதனாலனா நம்மளோட இறைத்தன்மையை வந்து தேக்கி வைக்கிறதுக்காக நம்ம தேக்கு மரத்துல அந்த வாசகால்லாம் நம்ம பண்றோம்.
ம் ம் ம்
பூமி பூஜை முதல் போடுவோம். இடம் வாங்கணும்னா பூமி பூஜை போடுவோம். பூமி பூஜைக்கு அடுத்தது என்ன பண்ணுவோம்னா வாசகால் வைக்கும் போது மட்டும்தான் பூஜை போடுவோம் தவிர்த்து அதுக்கப்புறம் நேராக கிரகப்பிரவேசம் போயிடுவோம்.
ம்
ஸோ அதுக்கு நடுவில் நம்ம எதுவுமே நம்ம வீட்டில் பண்ண மாட்டோம்.
ம்
ஸோ இதோட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கிரகலட்சுமியை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடும். இது காட்டுங்கம்மா, இந்த பாருங்க, இல்லை இந்த வரல காட்டுங்க. சரி, ஏன்னா நான் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்ட முடியும். ஸோ இது வாசகாலில் தேய்க்கிற அஞ்சனம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ராஜவசிய குழம்பு செட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதோட அஞ்சனம் பாருங்க.
ம் ம் ம்.
இல்லை இந்த வரல காட்டுங்க. ஸோ 3 அஞ்சனம் தேய்ச்சிருக்கேன். அந்த 3 அஞ்சனத்தோட ஸ்மெல் தனித்தனியாகவே பாருங்க.
அப்பா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துட்டு ரெண்டு புருவம் இல்லை புருவ மத்தியில் நம்ம வச்சுட்டு போனோம்னா இந்த எந்திரம் இந்த வாசனை திரவியம் இருந்துச்சுன்னா எதிரில் இருக்கிறவங்க நம்ம என்ன சொல்றோமோ சரிங்க பண்ணிக்கலாங்க, இன்னொரு நாள் வாங்க பண்ணிக்கலாம்னா சொல்லவே மாட்டாங்க. இது 100% கேரண்டி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய கேரண்டீடான பொருட்கள்லாம் நம்ம கொடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறது, ஓனாக ரெடி பண்ணி சித்தர் முறையில் 48 நாள் விரதம் இருந்து வாயில துணி கட்டி எச்சில் விழுங்காம அம்பாளுக்குரிய மந்திரங்கள் சொல்லி ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய மந்திரம் சொல்லி ரெடி பண்றது ஒவ்வொரு பொருளுமே. ஆனால் 100% இதுல தான் கேரண்டியாக கொடுக்க முடியும். இப்போ நம்ம வந்து நம்ம முகத்தை பொலிவா வச்சுக்கிறதுக்காக நம்ம பீச்சு, ஃபேஷியல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காஸ்மெட்டிக்ல செலவு பண்றோம் இல்லைங்களா. இயற்கையாகவே அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்துறது, இன்னைக்கும் கேரளால பயன்படுத்திக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதிமுகம் சொல்லுவாங்க.
ஆ.
பதி அப்படின்னம்னா அம்பால வந்து பதி சிங்கா இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ, ஆ, ஆ.
இந்த சந்தனத்திலேயே அம்பால கொண்டு வருவாங்க, கிரகம் தூக்கிட்டு வருவாங்க இல்லைங்களா?
கொண்டு ஓகே.
அந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திரு அண்ணாமலையில நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர் அப்படின்னு சொல்லி 2 சித்தர்கள் வாழ்ந்திருந்தாங்க.
ஆ. ஆ.
நமச்சிவாயர் அப்படின்றது குரு, குரு நமச்சிவாயர்ன்றது சிஷியன்.
ஆ.
நமச்சிவாயர் அப்படின்றது யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு 80 வயசு தாத்தான்னு வச்சுக்கோங்க. குரு நமச்சிவாயர் அப்படின்றவர் ஒரு 40 வயசு ஆளுன்னு வச்சுக்கோங்க.
ஆளு.
குரு வந்து வயசு கம்மி, சிஷ்யன் வந்து வயசு அதிகம்.
ஆ.
இவர் என்ன பண்ணாருன்னா ஒவ்வொரு நாளும் குருக்காக சமைப்பார். அவர் வந்து நம்ம வீட்டில் இப்பதான் கரண்டி, அந்த காலத்துல காட்டு வனாந்தரத்துல கட்டை தானே கிடைக்கும்.
ஆ, ஆ. கட்டை.
ஸோ ஒரு கட்டையை எடுத்து சாப்பாடை கலர்றாரு. கலரும் போது பிங்க் கலர்ல மாறி போச்சு. ஐயோ குருக்கு தெரிஞ்சா
ஒயிட் கலர் சாதெல்லாம் பிங்கா
பிங்கா
பிங்கா மாறி போச்சு.
மாறிடுது.
மாறிடுச்சு. ஆ.
ஐயோ குருவுக்கு தெரிஞ்சா நம்மளை அடிச்சிருவாரு, இது வந்து ஏதோ விஷம் ஆயிடுச்சு, விஷம் வந்தாலும் பரவாயில்ல நம்ம சாப்பிட்ருவோம்னு கடகடன்னு சாப்பிட்டாரு.
ஆ.
சாப்பிட்ட உடனே 80 வயசு தாத்தா ஒரு 30 வயசு ஆளா மாறிட்டார்.
ஆ.
அவ்வளோ யங்காயிடுச்சு.
எங்க ஆயிட்டாரு?
எங்க மாறிட்டார்
ஓ!
ஆமா, ஸ்கின் எல்லாம் மாறிடுச்சு.
உடனே? ஆமா, சுருக்கம் கிருக்கம் எல்லாம் போய் எங்க மாறி தலைமுடியெல்லாம் மாறி போச்சு. உடனே அவர் என்ன பண்றாரு, குருக்கு குளிச்சுட்டு வந்துட்டு எங்க சிஷ்யன் தான் ரொம்ப பசிக்குது, சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணீங்க, நான் தான். ஐயோ என் சிஷ்யன் வயசானவனா இருப்பான், நீ யாருப்பா? இல்ல நான் தான் குருவே அப்படி என்ன நடந்ததுன்னு எல்லாத்தையும் சொல்றாரு.
ஐ.
டேய் எங்கடா அந்த கட்டை தூக்கி போட்டேன் நீங்க திட்டுவீங்கன்ட்டு, டேய் எங்கடா அதை தூக்கி போட்ட, கொஞ்சமாவது கக்கியாவது குடுறா. அந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கறது தான் இந்த பதிமுகம். இது வந்து கேரளால வந்து என்ன பண்றாங்கன்னா இது வந்து ஜீரக தண்ணி அப்படின்னு சொல்லி தினமும் குடிக்கிறாங்க.
ஆ. ஆ, ஆ.
நம்ம உடம்புல டைஜஷன் வந்து கரெக்டா இருந்ததுனா தான் ஃபேஸ் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
தெரியும். கரெக்ட்டு.
உடம்பு சரியில்லைன்னா முகத்தை காட்டி கொடுத்துரும். என்ன உடம்பு சரியில்லையா, முகம் வந்து வாட்டமா இருக்கு அப்படின்னு கேட்போம். கவலையா இருந்தாலும் முகம் காட்டி கொடுத்துரும். அதனாலதான் நான் என் சைட்ல வந்து ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு ஒன்று பார்த்துட்டு இருக்கேன். எதனாலனா ஒரு மனுஷனோட கை ரேகை மாதிரி கால் ரேகை மாதிரி முகத்துல ரேகைகள் இருக்கு, அங்க லட்சணங்கள் இருக்கு. சாமுந்திரிகா லட்சணம்னு பேரு.
ம்.
அந்த சாமுந்திரிகா லட்சணத்துல ஒரு மனிதன் பிறந்துட்டானா அவன் வந்து வல்லவனா இருப்பான். இது வந்து பாத்தீங்கன்னா பதிமுகம்னு சொல்லுவாங்க. இதுல காம்போவும் இருக்கு நம்ம கிட்ட. எப்ப காம்போ அப்படின்னு போகும்பொழுது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா பதிமுகம் நம்ம ஃபேஸ் க்ளோ கொடுக்கும்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நேரம் கட்ட நேரத்துல சாப்பிடுறது, ஜீரணத்தன்மை இல்லை, ஏப்பம் வர்றது, ரொம்ப கஷ்டப்படுறோம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், நெஞ்செரிச்சல், இந்த மாதிரி அதை வந்து கியூர் பண்ணக்கூடிய 16 மூலிகை இது.
சாப்பிட்றது. ஆ.
ஸோ இதை கொதிக்க வச்சு கொடுத்தோம்னா
ஓகே.
எல்லாமும் ஹெர்ப்ஸ் தான்.
கியூர் பண்ணி கொடுத்துரும்.
ஆ. ஓகே.
இது வந்து செய்வினையோட மோசமானது கண் திருஷ்டி. இந்த காலத்துல கல்லுல கூட அடி வாங்கிடலாம், கண்ணுல அடி வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆ.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த காலத்துல சாப்பாடு ஊட்டும் பொழுது வீட்டுல யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்க, இல்ல ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா டக்குன்னு அந்த தட்டை மூடிடுவாங்க.
ஆமா.
குழந்தை அழுவும் பசியில, ஓ காலில இருந்து ஊட்டிக்கிட்டே இருக்கேன், ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டேங்குன்னு தெரிஞ்சு விட்டுருவாங்க.
ஆ.
என்ன திருஷ்டி பட்டுருமே.
உடனே அவங்க போனதுக்கு அப்புறம் இதுங்க கண்ணுல கொல்லி வைக்கிறது, இதை கொட்டிட்டு வேற ஊட்டி விடுவாங்க.
அந்த பால் இது கூட பாட்டில் கூட கவர் பண்ணி தான் குடுப்பாங்க.
ஆமா, கவர் பண்ணி தான் கொடுப்பாங்க.
ஆனா கடைசி வாய் அம்மா ஊட்டும் போது என்ன பண்ணாங்க, நாய் கண்ணு பூனை இந்த அம்மா தான் பார்த்து ஊட்டினாங்க. கடைசியில் நம்ம கண்ணு போட்டு கூட குழந்தை எதுவும் ஆடக்கூடாதுன்னு பண்ணுவாங்க. ஆனா இப்போ ஒரு சேனல் வச்சுட்டு அந்த சேனல்ல ஒரு இத்தனை செகண்ட்ல இத்தனை நிமிஷத்துல இவ்வளவு சாப்பிட்றேன், கிலோ கணக்குல சாப்பிட்றேன்றாங்க. ஸோ மாறி போச்சு.
அந்த அளவுக்கு மாறிடுச்சு.
மாறி போச்சு.
ஆனா நேரம் நல்லா இருக்கிற எல்லாமே நல்லா ஓடுது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நேரம் நல்லா இல்லாத போது பிரச்சனைக்கு உள்ளாகிறோம்.
ம், ம், ம்.
ஸோ நம்ம இல்லோட இதுல வந்து வெளியில நம்ம வந்து சாமி கும்பிடலான்னு காட்டினா கூட உள்ளுக்குள்ள நமக்குள்ள நமக்கு மீறின ஒரு சக்தி இருக்குது.
இருக்கு, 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 இருக்கு.
ஸோ அதுதான் நம்மளை ஏக்குது. ஸோ இவ்வளோ பெரிய உடம்ப 0.55% அதுதான் உயிர். அது வந்து பீனியல் கிளான்னு சொன்னாங்க, பட்டாணி சைஸ்ல இருக்கும், அதுதான் இயக்குது. இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய ஒரு 50 கிலோ வெயிட் இருக்கிற ஒரு உடம்ப 0.55 கிராம் தான் நம்மளை இயக்குது.
கேக்குது.
ஸோ அதுக்கு தான் நம்ம பண்றோம். ஸோ வெளியிலயும் சரி உள்ளேயும் சரி, அகமும் தூய்மையா இருக்கணும், புறமும் தூய்மையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே தூய்மையா இருக்கிறதுக்கு தான் இந்த SRISHTI OLI. So இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை கொதிக்க வச்சு குடிச்சோம்னா நமக்குள்ள இருக்கிற அந்த கஞ்சிஷ்டி செய்வினை தீவினைகளால நம்ம உடம்பு பாதிக்கப்பட்டிருந்தா, எப்படி சுகர் வந்தா எல்லா உறுப்புகளும் பாதிக்குதோ அது மாதிரி தீவினைகள் வந்து நம்ம உறுப்புகள் பாதிக்கும்.
ஆ ஆ
சில பேர் பார்த்தா ஜுரம் வரும், சில பேர் பார்த்தா தலைவலிக்கும், சில பேர் பார்த்தா அட இவங்க கிட்ட பேசவே கூடாதுடா, இனிமேல் இவங்களை பார்க்கவே கூடாதுன்னு விருப்பம் வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது சரி பண்ணி கொடுத்துரும்.
ம் ம். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், இது மட்டும் வாங்கினா தனியாக அதை மட்டும் குடிச்சிக்கலாம்.
தனியாக கொடுக்குறோம். கொடுக்குறோம்,
இது வாங்கினா இது மூணுத்தையும் வாங்கினோம்னா தனித்தனியாக கொதிக்க வச்சு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாமா?
மொத்தமா சேர்த்துக்கலாம்.
மூணுத்தையும் சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு சேர்த்து கொதிக்க வச்சு குடிக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாமே காம்போல தான் கொடுக்குறோம்.
கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டு குடிக்க வேண்டியது.
வடிகட்டிட்டு குடிக்கலாம்.
வடிகட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நைட்டு கொதிக்க வைக்கிறோம்.
ஓ
நைட்டு கொதிக்க வைக்கும் போது என்ன ஆகும், நைட்டு செல்டு டவுன் ஆகிடும்.
ஆமாம், ஓகே.
மேலட்டா நம்ம எடுத்துக்கலாம் தண்ணியை. மறுபடியும் மறுபடியும் தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் கொதிக்க வைக்கிறோம். 2 வாட்டி கொதிக்க வைக்கலாம்.
இப்போ நான் வந்து ஷூட்டிங் போகிறேன்ப்பா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று போட்டு நைட்
எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா கலந்துக்கோங்க.
கலந்துக்கிறேன்.
இவ்வளோ எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சிடுறேன். இப்போ நான் நார்மலாக நம்ம தண்ணி பாட்டில் வாங்குறோம்ல, அது இல்லாமல் இந்த தண்ணி எடுத்து அந்த பாட்டில்களில் கொட்டிட்டு ஒரு 2 பாட்டில் தண்ணி எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஓகே,
2 பாட்டில் தண்ணி எடுத்துன்னு போயிட்டேன்னா மிச்சம் இருக்கிறதும் திருப்பியும் கொதிக்க வச்சுட்டு போயிட்டா நைட்டுக்கு வந்தால் எடுத்துக்கலாம்.
ஆமா, மீதி அந்த போட்ட அந்த மூலிகை இருக்கு இல்லைங்களா, மறுபடியும் கொதிக்க வச்சுக்கலாம்.
ஆ
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இந்த கோடு அளவு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா 5 லிட்டர் தண்ணியில கொதிக்க வைக்கலாம்.
ம்
இப்போ 5 லிட்டர் தண்ணியை நான் ஒரே நாள்ல குடிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ முடியாது.
இப்போ நான் 3 லிட்டர் தண்ணி குடிச்சேன்னா மீதி 2 லிட்டர் தண்ணி வீட்டில் இருக்கு.
ஆ
அந்த தண்ணியை அடுத்த நாளும் குடிக்கலாம். 3 நாளைக்கு அந்த தண்ணியை குடிக்கலாம்.
ஓகே,
அந்த 5 லிட்டர் காணியானதுக்கு அப்புறம் மறுபடியும் 5 லிட்டர் ஊற்றி மறுபடியும் கொதிக்க வைக்கலாம். மொத்தம் 10 லிட்டர்ல கொதிக்க வைக்கலாம் இந்த கோடு அளவு தண்ணி இருந்தா.
சூப்பர் சூப்பர். இதை எடுத்து வைங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு அப்படின்னு எடுத்தோம்னா
ஓகே, எனக்கு எடுத்து வைக்க சொல்லுங்க. ஓகே.
ஒவ்வொரு வீடும் கோவிலுக்கு சமமானது.
ம் ம் ம்
ஏன்னா என் வீடு வந்து ஒரு கோவிலுங்க அப்படின்னா அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தெய்வம் வரணும். வீட்டுல தெய்வம் வரணும்னா எங்க வீட்டுல பூஜை ரூம் இருக்கு, அப்ப தெய்வம் உள்ளதானே இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா உண்மையிலே கிடையாது.
ம்
இதுக்கு நான் 2 எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒண்ணு, நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து இந்த புரட்டாசி மாசம் எப்போ தள்ளுகை போடுறதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் சனிக்கிழமை சனிக்கிழமை
வெளியில இருந்து கற்பூரத்தை உள்ள வச்சுட்டு கோவிந்தா கோவிந்தான்னு உள்ள கூப்பிடுவாங்க. ஏன் பெருமாள் உள்ளதானே இருக்கணும், ஏன் வெளியில இருந்து கூப்பிடுறாங்க? அப்ப வெளியில தான் பெருமாள் இருக்கார். வீட்டுக்குள்ள கூப்பிடாம யாரும் வரமாட்டாங்க.
வர மாட்டாங்க.
அதே போல கிருஷ்ணனோட பாதத்தை வெளியில வச்சுட்டு என் வீட்டுல கிருஷ்ணன் வந்துட்டாருன்னு சொல்றாங்க. எதனாலனா அந்த வாசக்காலில தான் நிப்பாங்க. யாரா இருந்தாலும் இறந்தவங்கள இருந்து தெய்வத்துல இருந்து எல்லாரும் வாசக்காலில தான் நிப்பாங்க. உங்களுக்கு அதை தாண்டி நம்ம கூப்பிட்டாதான் வருவாங்க. அந்த உள்ள வழி உள்ள இழுக்கிறதுக்கான தன்மைகள் நம்ம கிட்ட இருக்கணும்.
இருக்கணும்.
அப்போ அது மூலிகையால சாத்தியம். ஸோ இது வந்து 138 மூலிகையில பண்ண ஊதுபத்திமா ஒரு நாளைக்கு ஒன்னே ஒன்று தான் ஏற்றணும்.
ஓகே
ஸோ இதுல வந்து நம்ம இந்த ஒரு காம்போ, இது தனியா வேணாலும் வாங்கிக்கலாம், காம்போல வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே,
ஒரு ஊதுபத்தி பேக்கெட் வந்து 100 ரூபாய் வரும். இல்ல 18 ஸ்டிக் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒன்று தான் ஏற்றணும்.
ஒன்று தான் ஏற்றணும்.
இது வந்து நம்மளே ரெடி பண்ற வாசனை ஊதுபத்தி. இது கலர் கலரா இருக்கும்.
ஓகே.
இதோட சாம்பல் வந்து வெள்ளை கலர்ல வரும்.
ஆ
இதோட சாம்பல் வந்து பிரவுன் கலர்ல வரும்.
ஆ ஆ ஆ
மூலிகைனா பிரவுன் கலர்ல வரும். இதே இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 138 மூலிகையில வந்து அந்த சாம்பிராணி பவுடரா கொடுக்குறோம்.
ம் ம் ம்
இப்போ ஜென்ரலா ஒரு ஹோமம் பண்ணும் பொழுது மூலிகை வந்து அப்படியே போட்டோம்னா கண் எரியும், கண் எரிச்சல் வந்து.
ம் ம்
அப்போ அந்த மூலிகைக்கு இன்னும் பவர் கொடுக்கறதுக்கு கருப்பு குங்கலியம், மரத்துல இருந்து வர்றது தான் குங்கலியம், அதுல கருப்பு குங்கலியம் எதிர்மறையான விஷயத்தை விரட்டிடும்.
ஆ.
வெள்ளை குங்கலியம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கும்
இதெல்லாம் நம்ம யூஸ்வலாக சாம்பிராணி போடுற மாதிரி.
போடுறது.
ஓகே.
அதே மாதிரி சாம்பிராணியில நம்ம பால் சாம்பிராணி கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்கிறோம்.
ம்.
ஆர்ஜின் இருக்கு, வியட்நாம் பால் சாம்பிராணி, வியட்நாம்ன்ற ஆரிஜின்ல இருந்து வரக்கூடிய பால் சாம்பிராணி, இந்தோனேஷியான்ற ஆரிஜின்ல இருந்து வரக்கூடிய பால் சாம்பிராணி. எதனால எந்த அளவுக்கு நறுமணம் இருக்குதோ அந்த அளவுக்கு தெய்வம் நம்ம வீட்டுல வாசம் செய்யும். ஸோ ஒரு 48 நாள் நடுவில் கேப் விட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த 48 நாள் காலையில சாயங்காலம் 2 வேளை விளக்கேற்றி ஊதுபத்தி சாம்பிராணி அலற காட்டிட்டாங்கன்னா அந்த வீட்டுல நிச்சயமா ஒரு மாற்றம் நடக்கும். இது சேலஞ்சிங்காவே SRISHTI OLI கொடுக்கலாம்.
38 மூலிகைமா. ஜென்ரலா 108 மூலிகை தான் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ ஆ.
இது வந்து தீப ஆயில், 138 மூலிகைகள் கலந்த தீப ஆயில்.
ஓகே. இப்போ ஒரு சின்ன டவுட்டை மட்டும் கேட்டுக்கிறேன்ப்பா. ஏன்னா எனக்கெல்லாம் வந்து வீசிங் இருக்குது.
ஓகே.
அதனால் சாம்பிராணி இந்த புகை மஸ்கிட்டோவுக்கு புகை போடுறாங்கல்ல, போட்டோன்னே அவங்க காலிலே விழுந்துருவேன், தயவு செஞ்சு வேணாய்யா நான் ஷூட்டிங் நடிக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி அப்போ இந்த ஸ்மெல்லாம்
இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்காது. ஏன்னா மூலிகையில நம்மளே ரெடி பண்ணி பாத்து பார்த்து ரெடி பண்ண.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த மாதிரி எனக்கு வேண்டாம், எனக்கு இதுலயே இன்னும் வித்தியாசம் வேணும்னா நம்ம இதை பாருங்க.
ஆ
இப்போ உள்ள நுழையும் போது ஒரு நறுமணம் வருதுன்னு சொன்னீங்க இல்லையா, இதுல இருந்து தான் வருது.
ஆ
இதுக்கு பேரு டிஃப்யூசர்னு பேரு.
ஆ
பச்சை கற்பூரத்துல உள்ள போட்டுட்டு நம்ம கிட்ட 64 பிரச்சனைக்கு 64 ஆயில் இருக்கு.
ம். ஓகே.
அந்த 64 ஆயில எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ நம்ம பசங்க படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அந்த பசங்க படிக்கிறதுக்கு ஒரு காம்போ வச்சிருக்கோம்.
ம்.
பாருங்க, ஒரு ஆந்த விக்கிரகம், மகாலட்சுமியோட வாகனம்னா ஆந்த, இரவுல விழிக்கும் பகல்ல உறங்கும்.
ஆ ஆ ஆ.
இதோட தன்மை என்னன்னா மறதியை கொடுக்காது வாழ்க்கையில. ஸோ இது அவங்க படிக்கிற டேபிள்ல வச்சிடணும்.
ஓகே ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்க, மாணவர்கள் திறமை பளிச்சிட, புத்தி கூர்மை அதிகரிக்க, வெற்றி பெற. ஸோ வெற்றி தான் நமக்கு பிடிக்கும், தோல்வி நமக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம். ஆ ஆ.
ஒரு பையன் ஃபெயில் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஏன்டா ஃபெயில் ஆனான்னு கேட்க மாட்டான், அடி அடின்னு தான் அடிப்போம். நான் இவ்வளோ செலவு பண்றேன், ஏன் அந்த குழந்தை ஃபெயில் ஆச்சு, எதுக்கு அந்த குழந்தை ஃபெயில் ஆச்சுன்னு அனலைஸ் பண்ண மாட்டோம். ஒரு குழந்தைக்கு திறமை இருக்குன்னா அந்த திறமை எதுல இருக்குன்னு அதை அனலைஸ் பண்ணி அந்த திறமையில அந்த குழந்தைய விட்டாதான் அது ஜெயிக்க முடியும். இப்போ நம்ம பசங்க படிப்புக்கிறதுக்கு காட்டணும் இல்லாம அது மாதிரி பிஸ்னஸ்க்கு இப்போ நான் உள்பட இதே 13 ஆயில் காமதமாக யூஸ் பண்ணேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் குவிய, ஈர்ப்பு சக்தி பெருக, தடைகள் இன்றி வளர, நட்பு வளப்பெற.
ம்
ஏன்னா வரக்கூடிய கஸ்டமர்னு சொல்லக்கூடாது, அவங்கள வந்து நம்ம தெய்வம் தான் சொன்னோம். ஏன்னா அவங்க கொடுக்கறதுனால தான் நம்ம ஜீவிதம் பண்றோம். ஸோ அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா.
ம்
இப்போ நம்ம பயன்படுத்துகிற அதே பொருள் தான் அவங்களுக்கும் கொடுக்குறோம். இல்லை லாஸ்ட்டாக போட வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அதுதான் கந்திஷ்டி ஆயில்.
ம்
ஸோ நம்ம வாழ்க்கையில கந்திஷ்டின்றது ரொம்ப மோசமானது. ஸோ நம்மள மாதிரியே ஷாப் வச்சிருக்கலாம், நம்மள மாதிரியே ஒரு ஆட்கள் இருக்கலாம், அவங்க கூட ஆளுகளை அனுப்பி பார்க்கலாம், அவங்க கூட என்ன வேலைகள் பண்ணலாம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கந்திஷ்டி ஆயிலை வந்துட்டு நைட்டில் போட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிடணும்.
ம்.
ஸோ காலையில் திறக்கும்போது நெகட்டிவிட்டி வெளில போட பாசிட்டிவ் உள்ள வந்துடும்.
எனக்கு நான் கேட்கணும்னு ஆசைப்படுறது என்னென்னா, இப்போ நான் வந்து 2 டிஃப்யூசர் வாங்குறேன். வாங்கினா ஒன்று வந்து வீட்டில் ஹெல்த்தியாக இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். அது மிகப்பெரிய செல்வம் இல்லையா நமக்கு?
ஆமா
அந்த ஆரோக்கியத்தோடு இருந்தாவே நம்ம ஆட்டோமேட்டிக்காக வேலைக்கு போவோம், வேலை செய்வோம். இப்போது நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்போது எதிராள்கிட்ட பேசும்போது கூட ஒரு தைரியமாக பேசுவோம். அந்த மாதிரி ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அதுக்கு தான் நான் அந்த 3 இது வாங்கினது. நம்ம வந்து
தண்ணியில சுட பண்ணி.
ஆமா
பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறது. இந்த கண் திருஷ்டி அது நல்ல இதுதான். இப்போ டிஃப்யூசரில் எந்த ஆயிலுமே போடலப்பா, வெறும் இந்த பச்சை கற்பூரம் மட்டும் போடுறேன். அது மட்டும் போட்டு இது பண்ணலாமா?
போடலாம். ஏன்னா பச்சை கற்பூரத்தோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவ் வைப்பை உள்ள கொண்டு வர்றது.
ம்.
இப்போ நம்ம பாசிட்டிவ் வைப்பை உள்ள கொண்டு வரும்போது எதுக்காக நம்ம கூட்டிட்டு வரோம் அப்படின்றது கேட்கணும். இப்போ அம்மா வந்து உள்ள வாங்கம்மா, நம்ம கடைக்கு வாங்க இன்னைக்கு, நீங்க வந்து இந்த கடையில வந்து பொருளை பார்த்து நீங்க பேசுங்க அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்றோம்?
ஆ வாங்கம்மான்னு சொல்லிட்டான். ஆ ஆ பேச ஆ
நீங்களும் பொருளை வாங்கணும், உங்க மூலியமா மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக நமக்கு போறோம்.
வாங்கணும். ஆ ஆ
அதே மாதிரி ஒரு தெய்வத்தை உள்ள அழைக்கும் போது எதுக்காக அழைச்சோம், ஏன் அழைச்சோம், அது வந்து அந்த தெய்வத்துக்கு புரிய வைக்கணும். அப்போ அதுக்கான ஆயில் அந்த டிஃப்யூசர்ல போடும் பொழுதுதான் அந்த பச்சை கற்பூரத்தின் வாயிலா அது உள்ள போகும் கரெக்டா. இப்போ நான் பிசினஸ் பண்ணேன்னா பிசினஸ்க்கான ஆயில், படிக்கிறதுனா படிக்கிறதுக்கான ஆயில், உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை ஆயில், குடி பழக்கத்துல இருந்து வெளியே வரதுக்கு ஆயில் இருக்கு.
ம் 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 ஆயில். ஓ ஓ.
தூக்கம் வரலையா அது ரெண்டு காது ஓரம் நெத்தி போட்டு தலைக்காணி தேய்ச்சா நம்மளை மறந்து தூங்குவோம்.
ம்.
எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணுமா? நம்மளோட கச்சிஃப்ல தேய்ச்சி நுகர்ந்தா போது நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நம்ம கனவுல காட்டும்.
ஓ.
வெளியாலாம் சொல்ல மாட்டான்.
ம்.
பிரச்சனைனா நம்ம தான் சரி பண்ணிக்கணும். இப்படி உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் நம்ம உடம்ப வந்து ஆராய்ச்சி பண்ணி எதுவும் பண்றாரோ அதே போல நமக்கு பிரச்சனை நம்ம தான் சரி பண்ணணும்.
பண்ணி ஆ. ஆ.
வெளியாள்கிட்ட கொடுத்து சாமி நாங்கள் ஒரு 10,000 போட்டேன் என்ன சரி பண்ணுங்கன்னா அவர் அக்கௌண்ட்ல போட்டுப்பாரு, சரி பண்ணாரா தெரியாது.
ம். தெரியாது.
ஸோ சில நேரங்களில் கிளிக் ஆகும், சில நேரங்களில் கிளிக் ஆகாது. ஆனால் நம்ம நமக்காக வேண்டும் பொழுது இல்லை நம்ம நம்ம குடும்பத்துக்காக வேண்டும் போது அது 100% வேலை செய்யும்.
இதெல்லாம் இது பண்ணுதுங்கிறத நீங்கள் எப்படி உறுதிப்படுத்திக்கிட்டீங்க?
இங்க இருக்கிற எல்லா பொருளுமே நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரெகுலரா வாங்கக்கூடிய எங்களோட ஃபேமிலி சொந்தங்கள், அதாவது SRISHTI OLI சொந்தங்கள், அதாவது கஸ்டமர் சொல்ல மாட்டேன், SRISHTI OLI சொந்தங்களை கொடுத்து அதுக்கு அடுத்தது தான் நான் வீடியோவே பேசவே ஆரம்பிப்பேன்.
ம். ஆ.
லட்சம் என்றென்றும் லக்ஷ்மி தேவி நிரந்தரமா பக்கபலமா உறுதுணையா உங்களையும் உங்க தலைமுறையும் கண் இமை காப்பது போல காத்து அருளட்டும். கேட்டது கிடைக்க, நினைத்தது நடக்க, தொட்டது துலங்க, சகல விஷயத்தையும் குருவின் அருளோட சாதகமா வைட்டும். அல்ல அல்ல வற்றாத செல்வம் என்றென்றும் உங்களுக்கும் உங்க தலைமுறைக்கு நிலைச்சிருக்கட்டும். ஆயுர் தேகி, தனம் தேகி, வித்யாம் தேகி, மகேஸ்வரி சமஸ்த மகிழாம் தேகி தேகிமே புவனேஸ்வரி. புவனேஸ்வரி அருளால சகல செல்வங்களும் நீங்க ஆசைப்பட்ட அனைத்தும் ரோகமில்லாத வாழ்க்கை என்னென்னைக்கும் மன நிம்மதி மன சந்தோஷத்தோட நீங்களும் உங்க தலைமுறையும் நல்லபடியா வாழ எல்லாம் வல்ல குருவை பிரார்த்திக்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.